இந்த ஒரு விஷயம் நம்ம லிஸ்ட்லேயே இல்லைப்பா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்களோட லைனப்பில் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு இயக்குனர் கூட சூர்யா அவர்கள் வந்து கை கோர்க்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்கள் வந்து இந்த ஒரு ட்ரீம் மியூசிக் கம்போசர் கூட மீண்டும் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லும் போதே படத்தோட பாடல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இமேஜினேஷனில் பயங்கரமாக ரசிகர்கள் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக செம சர்ப்ரைஸான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதாவது வந்து சூர்யா அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு திரை kanguva திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது நவம்பர் பதினான்காம் தேதி. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படமான சூர்யா நாற்பத்தி நாலில் வந்து பயங்கர தீவிரமாக வந்து இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட டைரக்ஷனில். இந்த திரைப்படத்தையும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. So Suriya forty four okay, Suriya forty five என்ன, ஸோ வாடிவாசல் திரைப்படமாக சூர்யா வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா வந்து வெற்றிமாறன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க மிக விரைவில் வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது எல்லாத்துக்குமே ஏமாற்றம் கொடுக்குற விதமாக தான் ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது வெற்றிமாறன் அடுத்தடுத்த லைனப்பில் பிஸியாக இருப்பதால் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவை வந்து வெற்றிமாறன் அவர்கள் டைரக்ட் பண்ண போவது கிடையாதாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. ஸோ ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சமீபத்தில் இயக்கின திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஒரு பயங்கர வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டது. அதனால் சூர்யா சார் கிட்ட வந்து டைரக்டாக வந்து ஆர்ஜே பாலாஜி சென்று ஒரு லைன் வந்து சொல்லியிருக்காங்களாம். அந்த ஒரு லைன் மட்டும்தான் சூர்யா சார் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். அந்த லைனை கேட்ட சூர்யா அவர்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த லைனை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி கிட்ட சொல்லிட்டாங்களாம். அதனால் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த லைனை டெவலப் பண்ணுற ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் வந்து ரெண்டு மாதமாக வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரோ அவ்வளோ தீவிரமாக வந்து இந்த திரைப்படத்துக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டரை பற்றியும் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் தான் வந்து மியூசிக் வந்து பண்ண போகிறாங்களாம். ஸோ அதனால் வந்து சூர்யா அவர்களோட பாடல் வந்து பயங்கரமாக இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ அதிகரித்திருக்கு. ஆர்ஜே பாலாஜி அதுக்கப்புறமா ஏஆர் ரஹ்மான் சூர்யா அவர்கள் இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு காம்போவாக வந்து இருக்குது. ஆனாலுமே சூர்யா ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தஞ்சாவது திரைப்படத்தை வெற்றிமாறன் இயக்குவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்த சூர்யா ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரும் ஏமாற்றமான விஷயமா இருக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் முடித்த உடனே வந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்க்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களா. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை பற்றி ரொம்ப குஷிப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பொதுவாக வந்து எப்பயுமே வந்து ஒரு காமெடியான திரைப்படம் அப்படி இல்லைன்னா கமர்ஷியலான திரைப்படத்தை வந்து இயக்குவாங்க அப்படின்னு தான் வந்து அந்த மாதிரி திரைப்படமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் இவ்வளோ நேரம் ஒரு நியூஸ் சொல்லிட்டு இருக்கும்போது நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் வந்து அது கிடையவே கிடையாதாம். மீது வந்து கமர்ஷியலான திரைப்படமும் கிடையாதாம், ரொம்ப காமெடியான திரைப்படமும் கிடையாதாம். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஹிஸ்டாரிக்கல், அதுக்கப்புறமா எயிட்டி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ kanguva திரைப்படத்துக்கு அப்புறமா மீண்டும் வந்து சூர்யா அவர்கள் ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டில் வந்து நடிக்க போகிறாங்க. ஆர்ஜே பாலாஜி அவர்களோட டைரக்ஷனில் ஒரு ஃபேண்டசி த்ரில்லராகவும் இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறதாம். ஸோ வந்து kanguva திரைப்படத்துக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணாங்களோ அதே செலவை வந்து இந்த திரைப்படத்துக்கும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ராஜாவாக வந்து மீண்டும் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்லேருந்து சூர்யா அவர்களை பார்க்க போகிறோம். ஸோ ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் ஆர்ஜே பாலாஜி அவர்களோட டைரக்ஷனில். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், வெற்றிமாறன் அவர்களோட வாடிவாசல் திரைப்படம் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவாக ரெடி ஆனால் நல்லா இருக்குமா, இல்லை ஆர்ஜே பாலாஜி இயக்கும் அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமில் வந்து சூர்யா அவர்கள் நடித்தால் நல்லா இருக்குமா, இல்லை எந்த திரைப்படம் ஃபஸ்ட்டு நடந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா அப்டேட்டும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப் இந்த ஒரு விஷயம் நம்ம லிஸ்ட்லேயே இல்லைப்பா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்களோட லைனப்பில் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு இயக்குனர் கூட சூர்யா அவர்கள் வந்து கை கோர்க்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்கள் வந்து இந்த ஒரு ட்ரீம் மியூசிக் கம்போசர் கூட மீண்டும் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லும் போதே படத்தோட பாடல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இமேஜினேஷனில் பயங்கரமாக ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக செம சர்ப்ரைஸான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதாவது வந்து சூர்யா அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு திரை kanguva திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது நவம்பர் பதினான்காம் தேதி. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படமான சூர்யா நாற்பத்தி நாலில் வந்து பயங்கர தீவிரமாக வந்து இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட டைரக்ஷனில். இந்த திரைப்படத்தையும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. So Suriya forty four okay, Suriya forty five என்ன, ஸோ வாடிவாசல் திரைப்படமாக சூர்யா வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா வந்து வெற்றிமாறன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க மிக விரைவில் வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது எல்லாத்துக்குமே ஏமாற்றம் கொடுக்குற விதமாக தான் ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது வெற்றிமாறன் அடுத்தடுத்த லைனப்பில் பிஸியாக இருப்பதால் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவை வந்து வெற்றிமாறன் அவர்கள் டைரக்ட் பண்ண போவது கிடையாதாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. ஸோ ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சமீபத்தில் இயக்கின திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஒரு பயங்கர வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டது. அதனால் சூர்யா சார் கிட்ட வந்து டைரக்டாக வந்து ஆர்ஜே பாலாஜி சென்று ஒரு லைன் வந்து சொல்லியிருக்காங்களாம். அந்த ஒரு லைன் மட்டும்தான் சூர்யா சார் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். அந்த லைனை கேட்ட சூர்யா அவர்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த லைனை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி கிட்ட சொல்லிட்டாங்களாம்.
அதனால் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த லைனை டெவலப் பண்ணுற ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் வந்து ரெண்டு மாதமாக வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவ்வளோ அவ்வளோ தீவிரமாக வந்து இந்த திரைப்படத்துக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டரை பற்றியும் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் தான் வந்து மியூசிக் வந்து பண்ண போகிறாங்களா. ஸோ அதனால் வந்து சூர்யா அவர்களோட பாடல்கள் வந்து பயங்கரமாக இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ அதிகரித்திருக்கு. ஆர்ஜே பாலாஜி அதுக்கப்புறமா ஏஆர் ரஹ்மான் சூர்யா அவர்கள் இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு காம்போவாக வந்து இருக்குது. ஆனாலுமே சூர்யா ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தஞ்சாவது திரைப்படத்தை வெற்றிமாறன் இயக்குவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்த சூர்யா ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரும் ஏமாற்றமான விஷயமா இருக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் முடித்த உடனே வந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்க்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களா. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை பற்றி ரொம்ப குஷிப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பொதுவாக வந்து எப்பயுமே வந்து ஒரு காமெடியான திரைப்படம் அப்படி இல்லைன்னா கமர்ஷியலான திரைப்படத்தை வந்து இயக்குவாங்க அப்படின்னு தான் வந்து அந்த மாதிரி திரைப்படமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் இவ்வளோ நேரம் ஒரு நியூஸ் சொல்லிட்டு இருக்கும்போது நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் வந்து அது கிடையவே கிடையாதாம். மீது வந்து கமர்ஷியலான திரைப்படமும் கிடையாதாம், ரொம்ப காமெடியான திரைப்படமும் கிடையாதாம். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் அதுக்கப்புறமா எயிட்டி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ kanguva திரைப்படத்துக்கு அப்புறமா மீண்டும் வந்து சூர்யா அவர்கள் ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டில் வந்து நடிக்க போகிறாங்க. ஆர்ஜே பாலாஜி அவர்களோட டைரக்ஷனில் ஒரு ஃபேண்டசி த்ரில்லராகவும் இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறதாம். ஸோ வந்து kanguva திரைப்படத்துக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணாங்களோ அதே செலவை வந்து இந்த திரைப்படத்துக்கும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ராஜாவாக வந்து மீண்டும் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்லேருந்து சூர்யா அவர்களை பார்க்க போகிறோம். ஸோ ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் ஆர்ஜே பாலாஜி அவர்களோட டைரக்ஷனில். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், வெற்றிமாறன் அவர்களோட வாடிவாசல் திரைப்படம் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவாக ரெடி ஆனால் நல்லா இருக்குமா, இல்லை ஆர்ஜே பாலாஜி இயக்கும் அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமில் வந்து சூர்யா அவர்கள் நடித்தால் நல்லா இருக்குமா, இல்லை எந்த திரைப்படம் ஃபஸ்ட்டு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா அப்டேட்டும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல்.